Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
100 நாட்கள் சட்டப்பேரவையை நடத்துவோன்னு திமுக தனது தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லியிருந்துச்சு. ஆனால் 100 நாட்கள் நீங்கள் எங்கே நடத்துனீங்க அப்படின்னு edappadi பழனிசாமி சட்டப்பேரவையில் கேள்வி கேட்டிருக்காரு. 100 நாட்கள் சட்டப்பேரவை நடத்துறதுனால மக்களுக்கு என்ன பயன் இருக்குது? இல்லை அது நடத்தாதது ஒரு குற்றமாக பார்க்கப்படுமா? அந்த வரக்கூடிய தேர்தலுக்கு அது ஏதாவது ஒரு மதிப்பீடாக கருதப்படுமா?
தேர்தல் வாக்குறுதி என்பது மக்களுக்கான வாக்குறுதி. ஒரு தேர்தல் நடக்கிறது என்றால் இன்னும் நல்லா செய்வோம், இந்த ஸ்கீம்லாம் செய்வோம், அப்புறம் நாங்கள் வந்து சொல்லாதெல்லாம் செய்தோம் அப்படிலாம் கூட திமுக வந்து தங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டது. ஆனால் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை நிறைவேற்றவில்லை என்று தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தலைவர் edappadi சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதாவது மேக்சிமம் செஞ்சிட்டாங்க, நமக்கே நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் எந்த ப்ரெஸ் மீட்லேயும் பாருங்கள், edappadi வந்து திமுக சொன்ன 644, அது எவ்வளோ 500 600, அதில் வந்து திமுக எதுவுமே செய்யலை, வெள்ளை அறிக்கை வேணும் பாரு. அதாவது பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் தொடங்கி பெட்ரோல் விலை குறைப்பு, பால் விலை குறைப்பு ஆட்சிக்கு வந்த அந்த நாள் முதல் நிறைய செஞ்சுருக்காங்க. இப்போ காலை சிற்றுண்டி திட்டம் வந்து சொல்லாத ஒரு விஷயம். ஆனாலும் edappadi பழனிசாமி அரசியல் செய்கிறார். அதுதான் அரசியல். ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எப்படி டீல் செய்யணும், ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சி எப்படி டீல் செய்யணும். கலைஞராக இருந்தால் வந்து ஒரு ஆளுங்கட்சி பாராட்டவே கூடாது என்ற அடிப்படையில் விமர்சிப்பார். அதுதான் எதிர்கட்சி இலக்கணம். நீங்கள் பாராட்டிட்டீங்கன்னா அந்த உங்கள் கட்சி தேவையில்லைன்னு ஆயிருமே. ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்படுகிறது, ஆளுங்கட்சி சிறப்பாக ஆட்சி செய்கிறது அப்படின்னா உங்கள் கட்சி தேவையில்லையே. ஆனால் திமுக சட்டமன்றத்தை 100 நாட்கள் நடத்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறது. இதுவரை இல்லாத ஒரு வாக்குறுதி. காரணம், அதிமுக ஆட்சி காலத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடர் ரொம்ப குறைவான நாட்கள் நடக்கும். ஒரு முறை 12 நாட்கள் நடந்திருக்கு, 13 நாட்கள் நடந்திருக்கு. அப்போது இதெல்லாம் வைத்துக்கொண்டு நாங்கள் அப்படி அல்ல, நாங்கள் சட்டமன்றத்தை 100 நாள் நடத்துவோம். நீங்கள் கேட்டீங்க, 100 நாள் நடத்துவதால் மக்களுக்கு என்ன லாபம்னு கேட்டீங்க. உண்மையிலே மக்களுக்கு லாபமா இல்லையா என்பது வேறு. ஒரு நாளைக்கு 1 கோடி 2 கோடி செலவாகலாம். சட்டமன்றம் நடத்துவதால் அவர்களுக்கு பயணப்படி, பஞ்சப்படி, உணவுப்படி, அங்கே தங்கிறது, போக்குவரத்து செலவு, நிறைய செலவினங்கள் இருக்கிறது. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் சட்டமன்றம் நடக்கும்போது எம்எல்ஏக்களுக்கு தொகுதி பிரச்சனை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கு வாய்ப்பு கிடைப்பது என்பது வேறு, எதிர்கட்சி எம்எல்ஏக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாவது, ஒரு 30 நாள் 40 நாள் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த 40 நாளும் தமிழ்நாடு போலீஸ் துறையும் மாவட்ட நிர்வாகத்துறையும் அப்படியே நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் ராத்திரி 5 மணிக்கு மேலே போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தர் உட்கார வைக்க மாட்டாங்க. அதாவது அனுமதியின்றி எஃப்ஐஆர் இல்லாமல் யாராவது ஒருத்தர் விசாரணை கூட்டிகிட்டு வாங்கன்னா 6 மணிக்கு மேலே ஸ்டேஷனில் உட்கார வைக்கக்கூடாது. அந்த அசம்பிளி நடக்கிற நேரத்தில் ஒரு லாக்அப் டெத் நடந்தாலோ, இல்லை வேறு பிரச்சனை, தடியடி பிரச்சனை நடந்தாலோ, இல்லை ஊரில் ஏதாவது ஒரு கலவரம் நடந்தாலோ சட்டமன்றம் பற்றிக்கிட்டு எரியும், எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கும், ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி. ஸோ ஒரு 40 நாட்கள் என்பது மற்ற நாட்கள் நடந்தாலும் பிரச்சனை தான். ஆனால் சட்டமன்றத்தில் ஆவணங்களில் வந்து பதிவாகும். ஸோ அந்த ஒரு வாய்ப்பை ஆளுங்கட்சி ஏற்படுத்த விரும்பாது. ஆனால் சட்டமன்றத்தை ஒரு நடத்துவது என்பது திமுகவுடைய பெரிய லட்சியமாக இருக்கும். ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கேன். ஆனால் திமுகவே ஒரு குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் மாதம் நடத்துகிற 2 நாள் நடத்துவதெல்லாம் வந்து உச்சபட்ச அநியாயம். நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் வந்து நலத்திட்ட உதவிகளை வந்து அவ்வளோ நல்லா செஞ்சுருக்கீங்க. ரெண்டாவது, உங்கள் கட்சி எம்எல்ஏக்கள் பேசுவார்கள், எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் பேசுவார்கள். சொல்லி சொல்லி நீங்கள் வந்து பல நலத்திட்டங்களை மக்கள் மத்தியில் போய் சேருவதற்கும் சட்டமன்ற ஆவணங்களில் பதிவு செய்வதற்கும் அருமையான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை ஏன் தவற விடுகிறீர்கள்? அப்போ edappadi கேள்வி கேட்க நியாயம் இருக்குது. நீங்கள் 100 நாள் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு மொத்தம் 9 நாள் 2 நாள் 11 நாள் முடிக்கிறீங்கன்னா என்ன நியாயம்? குறைந்தபட்சம் சட்டமன்ற கூட்டத்தொடரை நீங்கள் வந்து எலெக்ஷன் வருது பார்லிமெண்ட்டு, அதுக்காக குறைவாக நடத்துகிறீங்க. சரி, ஜூன் மாதம் தொடங்கி ஜூலை மாதம் ஏன் அவ்வளோ குயிக்காக நடத்தி முடிச்சிங்க? அந்த மாதம் நடத்தலாம்ல? இல்லை. அப்போது உங்களுக்கு என்ன நெருக்கடி? நீங்கள் என்ன வந்து சீனியர் அமைச்சர்கள்லாம் வந்து பேச தெரியாதவர்களா? உண்மையிலே edappadi இந்த விஷயத்தில் கேள்வி கேட்டது நியாயம்.
டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் அலட்சியம் காட்டுறீங்க அப்படின்னு edappadi பேசிகிட்டு இருக்காரு. டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் நிறைவேறுச்சுன்னா நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன் அப்படின்னு முதலமைச்சர் ஆவேசம் காட்டுறாரு. இது உண்மையிலே இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது, என்ன இந்த அரசாங்கம் சொல்ல வருது மக்களுக்கு?
முதலமைச்சர் வந்து இத்தனை வேகமாக பேசியிருக்க வேண்டியதில்லை. ஜெயலலிதாவோ கலைஞரோ இருந்திருந்தால் இப்படிப்பட்ட பதில் வந்திருக்காது. நான் ஆட்சியில் இருக்கும் வரை டங்ஸ்டன் வராது என்பது ஒரு வாதம். நீங்கள் எடுத்து வைக்கிற வாதத்தில் ஒரு சிறப்பு இருக்குது. அப்படி வந்தால் நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன்னா அது உங்களுடைய பலவீனம். ஜெயலலிதா அப்படி சொல்லுவாங்களா? கலைஞர் அப்படி சொல்லுவாரா? அப்போ வந்துட்டா நீங்கள் அமைச்சர், அப்போ நீங்கள் தோற்று போய் விட்டீங்கன்னு அர்த்தம். பெரிய கொடுமை. இது இன்னொரு விஷயம் என்னென்னா, டங்ஸ்டன் விவகாரத்தில் வந்து அந்த இடத்துல டங்ஸ்டன் இருப்பதாக ஒரு மெட்டல் டிடெக்டர் மாதிரி ஒரு கருவி வைத்துக்கொண்டு, நீங்கள் எப்படி ONGC தஞ்சாவூரில் வந்து ஒரு ஆயில் டிடெக்டர் மிஷின் போவோம், இந்த இடத்துல அந்த ஆயில் இருக்குது, நேச்சுரல் கேஸ் இங்கே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி டிடெக்ட் பண்ணுவாங்க. அதன் பிறகு வந்து சர்வே பண்ணுவதற்கு ஒரு டெண்டர் விடுவார்கள். இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட்னு டங்ஸ்டனுக்கு விட்ட மாதிரி. அந்த மாதிரி அவங்க சர்வே பண்ணும்போது தோண்டி எடுப்பார்கள். தோண்டி எடுத்த பிறகு தான் டங்ஸ்டன் எத்தனை அளவு கிடைக்கிறது, அந்த டங்ஸ்டன் வந்து குவாலிட்டியானதா, இங்கே எடுக்கலாமா வேண்டாம் என்பது பிறகுதான் முடிவு செய்வார்கள். டங்ஸ்டன் இப்போ போய் இந்த இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் தோண்டி எடுத்த உடனே அங்கே டங்ஸ்டன் ஆலை நிறுவப்படும் அப்படி அல்ல. இது 2024 பிப்ரவரி மாதமே இந்த டெண்டர் விடப்பட்டது. 10 மாதங்கள் ஏன் காத்து கிடக்கிறீர்கள், அமைதியாக இருக்கிறீர்கள் என்று தான் எதிர்க்கட்சி தலைவர் edappadi க்கு வைக்கிற கேள்வி. அதுக்கு திமுக கிட்ட சரியான பதில் இல்லை. அதில் சிஎம் இப்படி வேறு மாட்டிக்கிட்டார். ஏன் இவ்வளவு நாள் காலதாமதம் என்று எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறார். அவர் பார்வையில் அப்படி தெரியலாம், ஒருவேளை அப்படி தவறு நடந்திருக்கலாம். ஆனால் எங்கள் கவனத்திற்கு வந்த பிறகு நாங்கள் அந்த தவறை சுட்டி காட்டியிருக்கிறோம், மத்திய அரசுக்கு எடுத்து காட்டியிருக்கோம்னு சொல்கிறாரு. இது ரெக்கார்டில் இருக்குது, நீங்கள் முரசொலியில் வந்திருக்கு. அப்போது தவறு நடந்திருக்கலாம்னு சிஎம் ஒத்துக்கிறாரே. நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர் இந்த அளவுக்கு ஏறி அடிக்கிறார். அங்கே பதில் சொல்வதற்கு மூத்த அமைச்சர்களுக்கு யாருக்குமே வந்து ஒரு சர்க்காஸ்டிக் பதில் சொல்வதற்கு கூட ஆள் இல்லை. edappadi பழனிசாமி அவர்கள் கடுமையாக பேசுகிறார், சத்தம் போட்டு பேசுகிறார். அதற்கு பதிலடியாக மூத்த அமைச்சர் 89லேருந்து அமைச்சராக இருக்கார், நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கார் duraimurugan, சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர். அவருக்கு அப்படி கத்தி பேசுகிறார். ஏதோ ஒரு 25 வயது வாலிபன் போல கத்தி கத்தி பேசுகிறார். நானும் கத்தி பேசுகிறேன், எனக்கும் தெரியுங்கிறார். இந்த மாதிரி ஒரு அபத்தத்தை நான் வாழ்க்கையில் பார்க்கவே இல்லை. கொடுமை இது. நீங்கள் அதிமுகவை இரிட்டேட் பண்ணுறதுக்கு 2 நிமிஷம் இருக்காது. மூத்த அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தூத்துக்குடியில் 100 நாள் போராட்டம் நடந்தது ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக. edappadi பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது என்ன சொன்னார்? அந்த போராட்டத்தை பற்றி ஒரு நாள் இவர் போய் பார்க்கல, கவனிக்கலை, கண்டுக்கல. துப்பாக்கி சூடு நடந்து இறந்த பிறகு டிவி பார்த்து தெரிந்து கொண்டேன்னு சொன்னார். அப்போது மக்கள் மதுரையில் போராடுறாங்க, அரிக்காப்பட்டியில் டங்ஸ்டன் எடுக்கக்கூடாதுன்னு போராடுகிறார்கள். ஆனால் டங்ஸ்டன் சுரங்கம் அமையப்போவதில்லை, ஒரு சர்வே தான். தோண்டி எடுத்த பிறகு இது குவாலிஃபை சர்வே, இங்கே எத்தனை அளவு கிடைக்கும், ஒருவேளை குறைவாக கிடைத்தால் அந்த இடத்தையே ட்ராப் பண்ணுவாங்க centralgoverment, இது வேறு ஸ்டேட்டுக்கு கொண்டு போகன்றாங்க. இந்த இடத்துல தோண்டி வேஸ்ட்டு. இப்போ நீங்கள் ஒரு ஆயிரக்கணக்கான கோடி செலவு செய்து அங்கே டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்து குறைவான அளவு கிடைத்தால் அது லாபம் இல்லை. இதுதான் அளவு. இந்த விஷயத்தை கூட மக்கள் மன்றத்தில் போய் சொல்வதற்கு மத்திய அரசும் முன் வரல, மாநில அரசும் முன் வரல. இப்போது இங்கே இருக்கிற தலைமைச் செயலாளருக்கு உண்மை தெரியும், சுரங்கத்துறை பார்க்க கொண்டிருக்கிற செக்ரட்டரிக்கு உண்மை தெரியும். ஆனால் உண்மையிலே திமுக 10 மாதம் சும்மா இருந்துவிட்டு மக்கள் போராடின பிறகு இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அது உண்மை இல்லைன்னு சொல்ல. ஆனால் எந்த ஒரு தொழிற்சாலையும் வரவிடக்கூடாது என்று தடுப்பதற்கு மக்களுக்கு வந்து என்ன உரிமை இருக்குது?
நீங்கள் ஆம்பூரில் தோல் ஃபேக்ட்ரியால் வந்து மலட்டுத்தன்மை இருக்கிறது, அங்கே விவசாயம் பண்ண முடியலன்னு எனக்கு தெரிந்து நான் 1985லேருந்து போராட்டம் நடந்தது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கார போராட்டம் நடத்துவாங்க. இந்த சாயமெல்லாம் பாலாற்றில் வந்து மண் கெட்டு போயிட்டுது, மலட்டுத்தன்மை ஆகிட்டுது. ஆம்பூரில் யாரும் கல்யாணம் பண்ணிக்கலையா? ஆம்பூரில் யாரும் கல்யாணம் பண்ண யாரும் குழந்தை பெற்றுக்கலையா? யோசித்து பாருங்கள். அங்கே இன்னும் விவசாயம் பண்ணலையா? ஆம்பூரை சுற்றி இன்னும் பச்சை பசேன்னு விவசாயம் இருக்குது, நான் பார்க்குறேன். அப்போது நீங்கள் ஒரு தவறான ஒரு பொய் பிரச்சாரம் செய்வது எப்படின்னா, இந்த மக்களுக்கு வந்து காற்று மாசுபடும், இல்லைன்னா வந்து அது துகள்லாம் வந்து எங்கள் பயிரில் வந்து பயிர் கெட்டு போயிடும், அப்படிலாம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. நமக்கு ஒரு நோய் வருகிறது, எக்ஸ்ரே எடுக்கிறோம், அந்த எக்ஸ்ரே நம்ம உடலில் பாயுது, நமக்கு எவ்வளோ பிரச்சனை வந்துடுறீங்களா? ஒரு காலத்தில் எத்தனை எக்ஸ்ரே எடுக்க வேண்டியிருக்கும் ஒரு மனிதனுடைய ஆயுளில்? அத்தனை எக்ஸ்ரே எடுக்க கூடவே கூடாது. ஏன்னா நீங்கள் எக்ஸ்ரே மிஷின் வைக்கிறீங்கள, அந்த இடத்துல காரிய சுவர் அடிக்கப்பட வேண்டும், பெயிண்ட் அடிக்க வேண்டும், காரிய ஷீட் அடிக்க வேண்டும். அப்படின்னா செவுத்துல பட்டால் கூட அந்த இன்னொரு பக்கம் போய் பாதிப்படையும் என்பதுதான் எக்ஸ்ரே மிஷின் வைக்கிற இடத்துல லெட்டு ஷீட் அடிப்பாங்க. அப்போ அது எந்த அளவுக்கு மோசமான ஒரு கதிர்வீச்சு அது உடம்புல போகுது இல்லை. அப்போது நம்ம நோயை கண்டுபிடிப்பதற்கும் கதிர்வீச்சு தேவைப்படுகிறது. ஸோ இதெல்லாம் யதார்த்தம் என்னென்றே தெரியாமல் மக்கள் போராடுற தப்பு கிடையாது. அதாவது விவசாயிகள் பாதிக்கலாம், அது வந்து பட்டா லேண்டா, நீங்கள் பட்டா லேண்ட் எடுத்து கொடுத்தா பாதிக்கலாம். அது ஏதோ கோயில்கள் சமண சிற்பங்கள் இருக்கிறது, கோயில் இருக்கிறது, என்னென்னோ சொல்லி அறிக்கை விடுறாங்க. ஆனால் இண்டஸ்ட்ரி வந்தால் நாடு முன்னேறும். அந்த கோணத்தில் முதல்ல மத்திய அரசு மாநில அரசுகள் மக்களிடையே போய் சொல்லாதது ஒரு பெரிய குற்றம்தான். இந்த விஷயத்தில் என்ன உண்மை என்பது முதல்ல மக்கள்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் போராடுறதா நியாயம்.
ஸோ aadhavarjun vck லேருந்து 6 மாதம் சஸ்பெண்ட் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஒரு அறிக்கையை நீட்டாக கொடுத்துருந்தார். அப்புறம் இன்றைக்கி காலையில் சோஷியல் மீடியாவில் அவருடைய பக்கத்தில் சுமார் 4 நிமிடம் ஓடக்கூடிய ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதற்கப்புறம் சில புகைப்படங்களை திமுகவுக்கு ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றியது அந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எல்லாமும் அதில் பதிவேற்றம் செய்திருக்கிறார். என்ன சொல்ல வரார் aadhavarjuna? யாருக்கு இந்த தகவலை சொல்ல வருகிறார்?
இந்த வீடியோ வந்து ஏன் வெளியிட்டார் என்ற ஒரு பெரிய சர்ச்சை போய் கொண்டிருக்கிறது. மீடியாலும் வேறு பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது யார் இந்த aadhavarjun என்று தன்னை மார்க்கெட்டிங் செய்து கொள்கிற ஒரு வீடியோவாகத்தான் இது இருக்குது. அவர் ஆரம்ப காலத்தில் ஒரு கூடைப்பந்து பயிற்சியாளராக இருந்தபோது அவர் எப்படி நடந்து கொண்டார், அப்புறம் வந்து எப்படி வீரரானார், எப்படி பதக்கம் பெற வைத்தார், இதெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்த அவர் வந்து கூடைப்பந்தில் அவர் பங்கேற்ற அணி இத்தனை பதக்கங்களை பெற்றது என்ற புள்ளி விவரம் அதில் இல்லை. அவர் ஒரு வீரர் இல்லைன்னு சொல்ல. சரி, அதன் பிறகு 2014-15 திமுக அந்த கட்சிக்காக ஒரு தேர்தல் வியூகத்தை வகுப்பதற்காக இவர் பொறுப்பு வந்து இவருக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி அதில் காட்டுறார். நான் தான் வந்து பிரசாந்த் கிஷோர் அழைத்து வந்து திமுகவுக்காக செயல்பட வைத்தேன் அப்படிங்கிறார். சரி, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கலாம், நீங்கள் ஒரு பெரிய தேர்தல் விஞ்ஞானியாக கூட இருக்கலாம். திமுகவை 2021 ஆட்சிக்கு வர வைத்ததில் எங்களுடைய அமைப்புக்கு பங்கு இருக்குங்கிறார். அதாவது கிட்டத்தட்ட 10 வருடம் தோல்வியால் தோண்டு போன, தோல்வியால் கலகலத்து போன திமுகவை 2021 ஆட்சிக்கு வர வைத்தது இந்த aadhavarjun. கிட்டத்தட்ட அப்படிதான் கிளைம் பண்றார். அடுத்து 2023 விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வர்றார். வந்த பிறகு தேர்தலுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய மாநாடு திருச்சியில் விரகனூர் பகுதியில் நடத்துகிறார். அதில் போடுறார், அந்த வசனம் எப்படி வருதுன்னா, இந்திய அரசியலிலே வியக்கத்தக்க அளவு ஒரு அரசியல் மாநாட்டை நடத்தியது aadhavarjun விடுதலை சிறுத்தை கட்சிக்காக. 2021 திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணம் இந்த aadhavarjun. 2024 தேர்தலுக்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு அரசியலில் வியக்கத்தக்க ஒரு மாநாடு. அதன் பிறகு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுக்கு பிறகு ஒரு மது ஒழிப்பு மாநாடு விடுதலை சிறுத்தைக்காக நடத்தப்படுகிறது. இதெல்லாம் போடுறாங்க. நான் என்ன கேட்குறேன், உங்களை மார்க்கெட்டிங் பண்ணிக்கிற வீடியோ தவிர ஒரு ஒன்றும் இல்லை. சரி, 10 வருடம் தோல்வியால் தோண்டு போன திமுகவை ஆட்சிக்கு வர வைக்க முடிகிறது. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒரு பெரிய லட்சோப லட்ச தொண்டர்கள் பங்கேற்கிற நிகழ்ச்சி மாநாடு நடத்த முடிகிறது, மது ஒழிப்பு மாநாடு நடத்த முடிகிறது. நீங்கள் ஏன் பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு கட்சி தொடங்கி தமிழ்நாடு அரசியல் அவர் கலக்குங்களேன், விஜயோட கூட்டணி வைங்க, இல்லை அதிமுக கூட்டணி வைங்க, இல்லை உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து திமுக கூட உங்கள் கூட்டணிக்கு அழைத்தாலும் அழைக்கலாம், பாஜக அழைக்கலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் 6 மாதம் வந்து இப்போது இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறீங்க, சஸ்பெண்ட். 6 மாதம் கழிச்சு திரும்ப விடுதலை சிறுத்தைக்கு வரப்போகிறீங்களா வரலன்னு தெரில. ஆனால் தொடர்ச்சியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிற ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. இப்போது நீங்கள் இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் stalin ஓடு இருக்கிற படம், முதலமைச்சர் stalin மருமகன் சபரீசனோடு இருக்கும் படம், பிரசாந்த் கிஷோர் இருக்கும் படம், இப்படி பல்வேறு படங்கள் போடுகிறார்கள். இப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து எடுத்த படம் வந்து நீங்கள் இப்போ போடுறதால உங்கள் நம்பகத்தன்மை தான் கெட்டுப்போகும். தேர்தல் ஸ்ட்ராட்டஜி என்பது ஒரு கட்சி வந்து ஒரு ஆண்டாண்டு காலம் ஆட்சி செய்த கட்சி. நீங்கள் ஏதோ வந்து புதுசாக திமுக ஐடியா கொடுத்து திமுக தொடங்கப்பட்ட காலத்துலேருந்து இது வரைக்கும் ஆட்சிக்கு வராத மாதிரியும், நீங்கள் வந்த பிறகு தான் 2019 தேர்தல் ஜெயித்த மாதிரி 2021 ஆட்சிக்கு வந்த மாதிரிலாம் நீங்கள் சித்தரிக்கிறீங்களே, அது மிகப்பெரிய ஒரு ஹம்பக்,
இல்லை, அப்படின்னா 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் vck வுக்கு ஒரு 10 இடத்துல எம்பி தேர்தலில் தனியாக போட்டி களம் கண்டு அதில் ஒரு வெற்றி பெற வைத்திருந்தாருன்னா அந்த வியூக வகுப்பாளர்ன்றதுக்கு ஒரு பேர் கிடைத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு.
மிகப்பெரிய அடையாளம் கிடைத்திருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி 21 ஆட்சிக்கு வர வைத்தது இந்த aadhavarjun, Prashanth கிஷோரை கொண்டு வந்தது இந்த aadhavarjun, இப்படிலாம் கிளைம் பண்ணுறீங்களே. சரி அண்ணே வெளியே வாங்க, ஒரு 6 சீட்டு கண்டெஸ்ட் பண்ணுங்கள், நான் ஜெயிக்க வைக்கிறேன், ஓட்டு வாங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் உண்மையிலே ஆதவ் அர்ஜுனுடைய பெயர் தமிழ்நாட்டில் வரலாற்றில் பொன்னேட்டில் பதிக்கப்பட்டிருக்கும். அதாவது நீங்கள் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, என்னால் திமுகவுக்கு இழப்பு, 21 ஆட்சிக்கு வர வைத்தேன், என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நான் எம்பி சீட் கேட்டேன், கிடைக்கல. vck க்கு வந்தேன், vck வில் எம்பி சீட் கேட்டேன், அங்கேயும் திமுக தடை போட்டுருச்சு. இப்போ திமுகலேருந்து வெளியே வந்த பிறகு vck வில் இருந்தேன், vck க்கு 2 மாநாடு நடத்தினேன், அப்புறம் vck வெளியே அனுப்புது. இப்போ இதனால் திருமாவளவனுக்கு இழப்பு, என்னை வைத்துக் கொள்ளுங்கள் என்று தன்னை வந்து நிலைநிறுத்திக் கொள்கிறார். என்ன கேட்குறேன், நீங்கள் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர். இதனால் வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க, பொண்ணு மாப்பிள்ளை 50 வருஷம் பிரியாமல், 70 வருடம் பிரியாமல், 100 வருடம் பிரியாமல் வாழ்வதற்கு அந்த கல்யாண மண்டபத்துக்கார காரணமா? இல்லை கல்யாண மண்டபத்தில் சாப்பாடு போட்ட கான்ட்ராக்டர் காரணமா? அல்லது ஸ்டேஜ் டெக்கரேட்டர் பண்ணவர் காரணமா? இவங்களாம் பின்னாடி கல்யாணத்துக்கு வேலை பார்த்தவங்க இல்லைன்னு சொல்ல. நீங்கள் இன்றைக்கி கல்யாணத்துக்கு வந்து எவ்வளோ பேர் வேலை பார்க்கலாம், ஆனால் அந்த தம்பதியர் பிரியாமல் வாழ வேண்டும், அதுதான் பேசப்படும். ஒரு உங்ககிட்ட ஒரு 10 கிரவுண்டு லேண்ட் இருக்குது, உங்ககிட்ட வசதி இருக்குது, அதை கட்டுவதற்கு ஒரு ஆர்கிடெக்டை கூப்பிட்றீங்க, ஒரு பிரம்மாண்டமாக வீடு கட்டுறீங்க, அந்த ஆர்கிடெக்ட் பெயரெல்லாம் வந்து கல்லில் பதிக்க போகிறீங்க, உங்கள் பேர் தான் இருக்கும். என்ன இல்லமோ அன்னை இல்லம், இல்லை உங்கள் பெயர் போட்டு திருமலை இல்லம், இல்லை உங்கள் அம்மா பேர் தான் போட போகிறாங்க. ஆர்கிடெக்ட் பேரை போட போகிறாங்க. அவர் கட்டினதுங்க நிலம் உங்களுது, பணம் உங்களுது, டிசைனை நீங்கள் அப்ரூவ் பண்ணுறீங்க. இந்த டிசைனில் கட்டுன 10 டிசைனை காட்டியிருப்பார், அவ்வளோதான். எத்தனையோ ஆர்கிடெக்ட் பேர்லாம் வெளியே தெரியுது நாட்டுக்கு. அப்போது என்ன அர்த்தம்? ராஜராஜ சோழனா வந்து அந்த கோயிலை கட்டினார், யாரோ ஒரு சிற்பி தானே டிசைன் பண்ணியிருப்பார் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு. இந்த மாதிரி இவர்கள் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள்னா, நாமெல்லாம் பெரிய ஆட்கள். பிரசாந்த் கிஷோர் இப்படி தான் கட்சி ஆரம்பித்து வீணாக போயிட்டார், என்ன ஓட்டு வாங்கினார் தெரியும், பேசலாம். இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு கூடுதல் ஆடட் வேல்யூ தான், மற்றபடி ஒரு பெரிய மதிப்பீடுலாம் கிடையாது. இவர்கள் மனதளவில் என்ன நினைக்கிறாருன்னா, உடனே வீடியோ விடுறாரு பாருங்க. இந்த 4.5 நிமிஷம் வீடியோ என்னென்னா, நான் யார், பாரு, தமிழ்நாட்டு ஒரு பெரிய புரட்சி, அடுத்த கட்டத்துக்கு நான் தயாராகிறேன், கட்சி ஆரம்பிக்க போகிறேன், ஆரம்பிங்க. எனக்கு தெரிந்தவரை வலிமையாக கட்சி ஆரம்பித்த வைகோ இன்று என்ன நிலைமையில் இருக்கிறார்?
வைகோனா வைகோவுடைய ஆளுமை, வைகோவுடைய பேச்சாற்றல், வைகோவுடைய பண்பு அந்த கட்சியை வந்து தூக்கி நிறுத்த முடிஞ்சதா சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி நீங்கள் அரசியல் நிறைய பேர் பார்த்துச்சு, சிவாஜியை பார்த்துருக்குது, உங்களோட வலிமையான முகம் விஜயகாந்த். வெறும் பின்னாடி இருந்து இயங்குகிற நீங்களே இவ்வளோ பில்டப் கொடுத்தீங்கன்னா அப்புறம் இந்த கட்சி தலைவர் என்ன, இப்போ திருமாவளவன்லாம் எப்படின்னா நினைக்கிறது? அதனால் அவர் வந்து தன்னை வந்து வேறு மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கார். ஆனால் இவர் எங்கே போனாலும் இவரை வைத்துக்கொள்வது கஷ்டம் என்பதையும் ஒரு பக்கம் போட்டு காமிச்சிட்டார். திமுகவும் இவர் வைத்துக்கொள்ள விரும்பவில்லை. பணக்காரர், தன் மாமனார் மூலம் பல கோடி ரூபாய் வாங்கி கொடுத்திருக்கிறார், சொந்த பணத்தையும் செலவு செய்திருக்கிறார் திமுகவுன்னு சொல்லிக்கிறார். அப்படி இருக்கும்போது திமுக வைத்துக் கொள்ளவில்லை. விசிகாவுக்கு பல நூறு கோடிகள் செலவு செய்திருக்கிறார். திருச்சி விரகனூர் மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு, அப்புறம் பல்வேறு விஷயங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணியிருக்கார். முதல் முறையாக QR code digital பிளாட்ஃபார்ம்லாம் கொண்டு வந்திருக்கார். அந்த கட்சியை அவர் வைத்துக் கொள்ளவில்லை. யாருமே வைத்துக் கொள்ளாத உங்களை இனி எந்த கட்சி வைத்துக் கொள்ளப் போகிறது? கேள்விக்குறிதான்.
நன்றி சார்.
நன்றி.